இன்றைக்கி சுவையான சிக்கன் கிரேவி செய்ய போகிறோம். எப்படி செய்யுதுன்னு பார்க்கலாம். அதுக்காக நான் ஃப்ரெஷ்ஷாக சிக்கன் வாங்கி வச்சுருக்கோம். பெருசு பெரிய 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 பீஸாக இருக்குது. இது வந்து சின்ன சின்னதாக கட் பண்ணிக்கலாம். ஓகேங்களா? நெக்ஸ்ட்டு எப்படி தாளிக்கிறதுன்னு பார்க்கலாம். நெக்ஸ்ட்டு கடாய் நல்லா சூடாயிடுச்சு. இதில் வந்து நம்ம எண்ணெய் ஆட் பண்ணிக்கலாம். எண்ணெய் நல்லா சூடாகட்டும். எண்ணெய் நல்லா காஞ்சாச்சு. இப்போ பட்டை லவங்கம் ஆட் பண்ணிக்கலாம். 3 லவங்கம் இந்த அளவுக்கு பட்டை போட்டுக்கலாம். நல்லா பொரியட்டும். நல்லா பொரிஞ்சாச்சு. இப்போ வந்து வெங்காயமும் ஒரு 3 கீரி வச்ச பச்சை மிளகாவும் சேர்த்துக்கலாம். ஓகேங்களா? இது ஃபுல்லாக நல்லா வதங்கட்டும். இந்த மாதிரி ஃபுல்லாக நல்லா வதங்கட்டும். இது வதங்கும் போதே நம்ம என்ன பண்ணிக்கலாம், மஞ்சள் பொடி ஆட் பண்ணிக்கலாம். ஓகேங்களா? வெங்காயம் வந்து நல்லா வதங்கியாச்சுங்க. ஓகேங்க, கோல்டன் ப்ரௌன் கலர் லைட்டாக வர ஆரம்பிச்சிச்சு. இப்போ இஞ்சி பூண்டு பேஸ்ட் ஆட் பண்ணிக்கலாம். இப்போ வந்து இஞ்சி பூண்டு பேஸ்ட் ஆட் பண்ணியாச்சு. நல்லா வதக்கிக்கலாம். நல்லா பச்சை வாசனை போகிற அளவுக்கு நல்லா வதக்கிக்கலாம். நல்லா எண்ணெய் பிரிஞ்சு வருதா? இப்போ தக்காளி ஆட் பண்ணிக்கலாம். தக்காளி வந்து நான் கட் பண்ணி போடலைங்க. ஓகேங்களா? கொஞ்சம் கொர கொரன்னு அரைச்சி வச்சுருக்கேன். அதில் கொஞ்சம் தனியாக மிக்ஸ் பண்ணி அரைச்சதுனால கொஞ்சம் கலர் அப்படி தான் இருக்கும். தக்காளி கலர் வரல பார்த்தீங்களா? இப்போ வந்து உப்பு கொஞ்சம் கொஞ்சமாக ஆட் பண்ணிக்கலாம். எவ்வளோ தேவையோ உப்பு அந்த அளவுக்கு போட்டுக்கோங்க. ஏன்னா உப்பு போட்டால் தக்காளி வந்து உடனே வதங்கிடும். ஓகேங்களா? இப்போ மிளகாத்தூள், வெறும் மிளகாத்தூள் ஆட் பண்ணிக்கோங்க. போதுமான அளவுக்கு வெறும் மிளகாத்தூள் ஆட் பண்ணிக்கலாம். ஃபுல்லாக இப்போ நல்லா கிளறி விட்டுடுவோம். இப்போ நல்லா எண்ணெய் பிரிஞ்சு வருது. இப்போ நம்ம வந்து சிக்கன் ஆட் பண்ணிக்கலாம். சிக்கன் ஆட் பண்ணியாச்சுங்க. கொஞ்ச நேரம் கொஞ்சம் சிம்லேயே அப்படியே கிளறிட்டு நெக்ஸ்ட்டு ஒரு தேவையான அளவு தண்ணி ஊற்றி மூடி வச்சிடலாம். இப்போ இந்த சமயத்தில் நான் புதினா ஆட் பண்ணுற ஃப்ளேவருக்காக புதினா ஆட் பண்ணிங்கன்னா சிக்கனுக்கு ரொம்ப நல்லா இருக்குங்க. ஓகேங்களா? இப்போ வந்து வீட்டில் அரைச்ச கறி மசாலா தூள், இதில் வந்து சோம்பு வந்து அப்படியே போடலைங்க. சோம்பு, ஏலக்காய், பட்டை, லவங்கம், கிராம்பு எல்லாமே போட்டு நாங்கள் வந்து கறி மசாலா அரைச்சி வச்சுருக்கேன். அதை வந்து இப்போ நான் இதில் ஆட் பண்ணிக்கிறேன். ஓகேங்களா? அவ்வளோதாங்க. ஜஸ்ட்டு இன்னும் 2 மினிட்ஸில் ரெடி ஆகிடும். தனியாத்தூளை போட்டு இறக்கிக்கலாம்.
அவ்வளோதாங்க, குக் ஆகிடுச்சு. எண்ணெய் ஃபுல்லாக பிரிஞ்சு வந்துடுச்சு. இப்போ மல்லித்தழை போட்டு நம்ம இறக்கிக்கலாம். அவ்வளோதாங்க, ரொம்ப ஸ்பைசியான சிக்கன் கிரேவி ரெடி. இந்த வீடியோ பிடிச்சிருந்தா மறக்காமல் லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். இது நல்லா கிரேவியாக வச்சுருக்கேங்க. ரைஸ்க்கு போட்டுக்கலாம், சப்பாத்தி, தோசை, இட்லி எதுக்குனாலும் தொட்டு சாப்பிட்டுக்கலாம். செம்மையாக இருக்குங்க. நல்லா கொஞ்சம் காரமாக இருக்குது இன்றைக்கி. சுவையான சிக்கன் கிரேவி ரெடிங்க. ஓகேங்களா? பார்த்தீங்கன்னா தெரியும், நல்லா எண்ணெய் பிரிஞ்சு வந்திருக்கு, நல்லா கிரேவியாக இருக்குது. இந்த வீடியோ பிடிச்சிருந்தா மறக்காமல் லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். Thank you.